படிக்கிறது ஏன் மறக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஞாபகத்தில் வச்சுக்கிறது தெரிஞ்சுக்கலாம். மூணு காரணங்களுக்காக மறக்குது. ஒன்று வந்து டிகே த்ரூ டிஸ்யூஸ், ரெண்டாவது வந்து லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், மூணாவது சார் சொன்ன டிஸ்ட்ராக்ஷன். உதாரணமா நீங்க உங்க நண்பருடைய அலைபேசி நம்பரை நீங்க நல்ல ஞாபகத்தில் வச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்க டைரியை பார்க்க வேண்டியதில்லை, அது நல்ல ஞாபகத்தில் இருக்கும். ஆனா அவர் அலைபேசி நம்பரை மாத்திட்டா பழைய நம்பர் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்குமா? இருக்காது. ஏன்னா டிகே த்ரூ டிஸ்யூஸ். உன்னை தொடர்ந்து நம்ம நினைவுபடுத்திக்கிட்டு இருந்தாதான் அது ஞாபகத்தில் இருக்கும். உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன். சில விஷயங்களை நீங்க தொடர்ந்து ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு சிலதெல்லாம் வந்து it is becomes a part of your consciousness. உங்க வீட்டு அட்ரஸை நீங்க எப்போதுமே மறக்க மாட்டீங்க, உங்க பேரை மறக்க மாட்டீங்க, அப்பா அம்மா பேரை மறக்க மாட்டீங்க. அது that becomes a part of your system because it becomes a part of your subconscious mind. மற்றதெல்லாம் நீங்க படிக்கிறத நீங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு அனுப்புற அளவுக்கு படிச்சீங்கன்னா பிரச்சனை இருக்காது. தூக்கத்துல எந்திரிச்சு கேட்டா கூட சொல்றதுங்கிறது அதுதான். அதுக்கு காரணம், அதுக்கு பேர் என்னன்னா ஓவர் லேர்னிங்னு பேரு. உதாரணத்துக்கு ஒன்றை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கு, நல்லா நமக்கு தெரிஞ்சாலும் மீண்டும் மீண்டும் படிக்கும் போது அது part of the subconscious mind ஆகும்போது அது தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் மறக்காது. மற்றதெல்லாம் டிகே த்ரூ டிஸ்யூஸ். ரெண்டாவது, படிக்கும் போதே ஆர்வம் இல்லாம படிக்கிறது. செங்கிஸ்கான் எப்போது பிறந்தார் அப்படின்னா அவர் பிறக்காமலே இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைச்சிட்டு படிக்கிறது. இது வந்து டிகே த்ரூ டிஸ்யூஸ். மூணாவது டிஸ்ட்ராக்ஷன். படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்டில் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, அல்லது வேற யாராவது டிவி பார்த்துட்டு இருக்காங்களா, ஏதாவது பாட்டு கேட்குதா, இந்த மாதிரி நம்முடைய கவனத்தை திரும்புறது. அதுதான் அவர் சொன்னாரு, டிஸ்ட்ராக்டட் மைண்ட். சைமன் சினக் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, today the generation is called distracted generation. 7 செகண்டுக்கு மேல அவங்களால ஒண்ணுல ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படிங்கிறாரு. அதனால நீங்க என்னன்னாக்க ஃபோக்கஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு இடம், குறிப்பிட்ட இடத்தை தேர்ந்தெடுத்துக்கங்க. அந்த இடத்துல மட்டும்தான் உட்காந்து படிக்கணும், உட்காந்து தான் படிக்கணும். ரெண்டாவது, குறிப்பிட்ட நேரத்தை வகுத்துக்கங்க. எப்படி நீங்க படிக்கணும்னா, ஒரு பயிற்சினா எப்படி பண்றதுன்னா, தினமும் செய்யணும், குறிப்பிட்ட நேரத்துல செய்யணும், குறிப்பிட்ட முறையில செய்யணும், குறிப்பிட்ட கால அளவு செய்யணும், ஆர்வத்தோட செய்யணும், முழு மனசோட செய்யணும், அக்கறையோட செய்யணும், அர்ப்பணிப்போட செய்யணும், எந்த விதமான கவனச்சிதறல் இல்லாம செய்யணும், விளைவை எதிர்பார்த்து செய்யணும். இந்த பத்தையும் செஞ்சீங்கன்னா எப்போதும் நினைவில் இருக்கும்.